ஸோ இந்த ஆப்ரேஷன்ன்றதை நம்ம முதல்லடி நம்ம சொன்ன மாதிரி ஒரு டேப்லெட் எடுக்கிறோம், வலி குறையல, ஃபிசியோதெரப்பி பண்ணுறோம், வலி குறையல, எல்லா கன்சர்வேட்டிவ் மெத்தடாலஜி, அதாவது ஆப்ரேஷன் அல்லாத ட்ரீட்மெண்ட் எல்லாம் நம்ம வந்து ட்ரை பண்ணிட்டோம். இப்போ வந்து அடுத்து என்ன அப்படின்னும் போது ஆப்ரேஷன் அப்படின்றது தான் வருது. ஸோ இப்போ இந்த சர்ஜரி அப்படின்றது தான் அதுதான் வந்து ஒரு சேஞ்ச், லைஃப்லேயே பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு சேஞ்ச் கொடுக்க முடியும்னா அந்த ஆப்ரேஷன் நம்ம சொல்லலாம். ஸோ அது வந்து அகெயின் ஒரு நல்லா முட்டி தேஞ்சிருக்கு பேஷண்ட்டுக்கு வந்து ஏஜ் 60 இயர்ஸ் இருக்கு, ரொம்ப straight forward decision knee replacement. Knee ரீப்ளேஸ்மெண்ட்றது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரொசீஜர். அது வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 98% சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ரொசீஜர். அது பண்ணோம்னா நல்ல பெயின் ரிலீஃப் இருக்கும். அண்ட் அந்த மாதிரி ஏஜ் குரூப்பில் இருக்கவங்களுக்கு டவுட்டே கிடையாது. பட் எப்போ நம்மளுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எப்போ வந்து ஒரு 40-45 வயசுலேயே எனக்கு நடக்கவே முடியல, ஃபிசியோதெரப்பி பண்ணேன், மாத்திரைகள் போட்டேன், அப்பவும் சரியாகல, அந்த மாதிரி ஒரு சப்செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது எக்ஸ்ரே பார்க்கும்போது நான் ரொம்ப அவங்க ஏஜுக்கு மீறி தேய்மானம் இருக்கு, அந்த மாதிரி தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு ஸோ நீ ரீப்ளேஸ்மெண்ட் அட்வைஸ் பண்றது அவ்வளோ ஐடியல் கிடையாது. அதாவது 50 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு. ஸோ 50 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணோம்னா அது வந்து ஒன்று, இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஜாயிண்ட் அப்படின்றதுனால அதுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்பேன் இருக்கு. ஒரு 15 வருஷம் நல்லா வெல் பர்ஃபார்ம்டு நீ ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு 15 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் சயின்டிஃபிக்கலாக it is proven that இது வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு 15 வருஷம்ன்றது ஒரு 50 வயசுல இருக்கிறவங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணோம்னா 50 + 15 is 65, 65 வயசுன்றது ஸ்டில் ஆக்டிவ் லைஃப். இன்னும் நம்ம வந்து வீட்டில் முடங்கி கிடக்குறாங்க. அப்போ 65 வயசுல இன்னும் வலி திருப்பி வர ஆரம்பிச்சுன்றோம். அப்போ அன்னைக்கு வந்து இன்னொரு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். அன்னைக்கு நம்ம ஒரு நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணோம்னா அது வந்து ரிவிஷன் நீ ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லுவோம். அதோடைய அவுட்கம் வந்து இன்னும் கொஞ்சம் புவர் ஆயிடும்.
கம்மியா.
ஸோ இந்த மாதிரி ஒரு ரிவிஷன் போறதுக்கு அதனால தான் வந்து 50 இயர்ஸுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்றது நல்லது. அதுக்கு ஸ்பெஷல் சினாரியோஸ் இருக்கு. முடக்குவாதம்னு சொல்லுவோம், ரிமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். அவங்க எல்லாம் யங் ஏஜ்ல இருந்தாலும், யங் ஏஜ்னா என்ன, இப்போதைக்கு 50 வயசுக்கு கீழே இருக்கு, ஆனாலும் முட்டி ரொம்ப வலிக்குது, அவங்களுக்கு அந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் தான் ஒரே சொல்யூஷனாக இருக்கும். பட் இந்த ஏஜிங் ப்ராசஸ்னால இருக்கு, டிசீஸ் இல்லாமல் ஏஜிங் ஆக்சுவலாக அதுவே ஒரு மிஸ்நாமர். ஆர்த்ரைட்டிஸ் கிடையாது, ஆர்த்ரோசிஸ் சொல்லுவோம் ஆக்சுவலாக. ஸோ ஆர்த்ரைட்டிஸ்னாலே அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன், இன்ஃப்ளமேஷன் அப்படி மாதிரி போயிடும். ஸோ இந்த மாதிரி ஆர்த்ரோசிஸ் அந்த முட்டி தேய்மானம் இருக்கிறவங்களுக்கு, இந்த அதுவும் எஸ்பெஷலி 50 வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட்றதை விட மாத்திரைகள், பிசியோதெரப்பி எல்லாம் திருப்பி திருப்பி வராங்க. இப்போ ஒரு 2 மாசம் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றோம், அதை எடுத்து நான் என்னதான் பண்றது, லைக் என் பசங்க வந்து என்ன 7th standard, 8th standard இல்லை 10th standard படிக்கிறாங்க, இவங்களுக்கு நான் வந்து எது வேலை செய்யணும், அவங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கணும். அப்போ மாதிரி ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு பதிலாக ஆஸ்டியாட்டமின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஸோ ஆஸ்டியாட்டமின்றது என்னன்னா, இன்வேரியபிளி நம்ம இந்த ஏஜ்ல இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கெல்லாம் கால் கொஞ்சம் பெண்டாக இருக்கும். ஸோ அந்த கால் பெண்ட் வந்து இப்போ ஒரு உள் பக்கமாக வந்து ஒரு பெண்ட் இருக்கும். இந்த அவங்க நடக்கும் பொழுது அந்த வலி ஃபுல்லா உள் பக்கம் மட்டும்தான் வலி இருக்கும், வெளி பக்கத்துலேயே வலி இருக்காது. ஸோ இந்த மாதிரி கால் பெண்ட் இருக்குன்றவங்களுக்கு யங்கர் ஏஜ்லேயே தேய்மானம் வர்றதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி. ஸோ அந்த மாதிரி தேய்மானம் வந்து உள் பக்கமா இருக்கிற வலிக்கு அந்த பெண்டு தான் மெயின் ப்ராப்ளம். அந்த பெண்டை கரெக்ஷன் பண்ணிட்டா வலி போயிடும். ஸோ அந்த பெண்டை கரெக்ஷன் பண்ணுறது சின்ன சர்ஜரி மூலயமா தான் பண்ணோம். It is a open surgery. அந்த ஓப்பன் சர்ஜரி பண்ணி அந்த பெண்டை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணி கரெக்ஷன் பண்ணும்பொழுது அவங்க நார்மலாக நடக்க முடியும். எவ்வளோ நாள் நடக்க முடியும்? At least another 15 to 20 years இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட்ற பேச்சே இல்லாத அளவுக்கு நம்ம பண்ண முடியும். அவாய்டிங் நீ ரீப்ளேஸ்மெண்ட்றதை விட யங் ஏஜ்லேயே ஆர்த்ரைட்டிஸ் வரவங்களுக்கு postponing the knee replacement. So எல்லாரும் பயப்படுறது அந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றத பற்றி தான் ஒரு பயம்ன்றது இருக்கு. அகைன் அது வந்து பயப்பட தேவையில்லை. அது வந்து ஏஜ் அதிகமாகும் போது பண்ணும்போது பயப்பட தேவையில்லை. 60 வயசு ஆனவங்களுக்கு நீ ரீப்ளேஸ் பண்றதுல ஒரு பயமும் கிடையாது. பட் ஒரு 45 வயசுல, ஒரு 50 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு பதிலாக இந்த ஆஸ்டியாட்டமி பண்ணும்போது என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க இன்னொரு ஒரு 15 இயர்ஸ் 20 இயர்ஸ்க்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட்டை அவாய்ட் பண்ணி அவங்களுடைய ஓன் போன்லேயே நடக்க முடியும். இப்போதைக்கு அவங்க நடக்கிறது என்னன்னா அவங்களுடைய ஓன் ஜாயிண்ட், அவங்களோட வந்து எதுவுமே ஆர்டிஃபிஷியல் கிடையாது, அவங்களுடைய ஓன் ஜாயிண்ட்ல நடக்க முடியும். அந்த அவங்களுடைய ஓன் ஜாயிண்ட்ல அவங்க நடக்கும் பொழுது அந்த நார்மல் வாக்கிங் ஃபீல் இருக்கும்னு சொல்லுவோம். ஸோ அதனால தான் பேஷண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதில் வந்து பெட்டராக இருக்கும். அண்ட் அவங்க கீழே உட்காரலாம், முட்டி போடலாம், அவங்க என்ன பண்றாங்க, முன்னாடி என்ன பண்ணாங்களோ எதுலையுமே ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது இல்லாமல் ஓரளவுக்கு நார்மல் லைஃப் ஸ்டைல்லேயே அவங்களால இருக்க முடியும். அண்ட் இதெல்லாம் வந்து இதோடைய இந்த ஆஸ்டியாட்டமியோடைய advantages.
Benefits sir.
In case 15 years கழிச்சு, இன்கேஸ் இந்த ஆஸ்டியாட்டமி பண்றோம், ஒரு 20 வயசு 20 வருஷம் கழிச்சு நம்மளுக்கு வந்து முட்டியில வலி வர ஆரம்பிச்சுது அப்படின்னு 60-65 இயர்ஸ்ல இருந்ததுன்னா, அப்போ வந்து ஒரு simple knee replacement, which is like நம்ம வந்து 45 வயசுல நம்ம பிளான் பண்ண நீ ரீப்ளேஸ்மெண்ட்டை 60 வயசு 65 வயசுல வேணும்னா பண்ணிக்க வேண்டியது பண்ணிக்கலாம். அதாவது அப்போ பெயின் வந்துருச்சு அப்படியே வந்துடுச்சுன்னாலும் நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு சிம்பிள் நீ ரீப்ளேஸ்மெண்ட். நான் முன்ன சொன்ன மாதிரி காம்ப்ளெக்ஸ் ரிவிஷன் நீ ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. அது வந்து சிம்பிள் நீ ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும். அது அவங்களுடைய லைஃப் லாங் அது வந்து அவங்களுக்கு வரும். அந்த ஒரு 15-20 இயர்ஸ் போது நார்மல் ஏஜ் குரூப் வந்துடுது நீ ரீப்ளேஸ்மெண்ட் ஏஜ் குரூப்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஃபியூச்சர்ல இந்த சர்ஜரினால எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ எப்பவுமே நம்ம சர்ஜரி பண்றது வந்து ஒரு பக்கம், அந்த சர்ஜரினால ஒரு பேஷண்டோட லைஃப்பை நம்ம மாத்துறோம். அது எல்லாத்துக்குமே ஒரு பாசிட்டிவும் இருக்கும், ஒரு நெகட்டிவ் இருக்கும். ஸோ அந்த நெகட்டிவும் நம்ம யோசிச்சு வச்சு நம்ம பண்ணும்போது தான் இந்த சொன்ன இந்த டெய்லர் மேடு ட்ரீட்மெண்ட், இந்த 40ல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுடைய முட்டி வலியை குணப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஆஸ்டியாட்டமிஸும் இந்த மாதிரி பிசியோதெரப்பி, ஆஸ்டியாட்டமி, இந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் மூலயமாவே நம்ம வந்து பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் இது. அண்ட் ப்ளஸ் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு fully aware of the problems. இப்போ இந்த இதில் இருக்கிறதெல்லாம் நம்ம அவேர் ஆகி அதுக்கப்புறம் அந்த ப்ரொசீஜர் நம்ம பண்ணும்போது That will be better for the patient, happy patient, happy doctor. So அதனால ஸோ அது வந்து ஒரு டிஸ்கஷன், இப்போ பேஷண்ட்டும் நம்மளும் டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்டை அவங்களுக்கு என்ன தேவை, அதனால தான் நம்ம வந்து ஒரு ஒரு பேஷண்ட்டையும் ஒரு எந்த ஒரு இதுனாலும் ஒரு அட்லீஸ்ட் 20 நிமிஷமாவது நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு.
நிச்சயமா டாக்டர்.
ஸோ அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் என்ன, இவங்களுடைய என்ன, இவங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் என்ன, என்ன செஞ்சால் அவங்க ஹாப்பி ஆவாங்க, என்ன செஞ்சால் அவங்களுடைய லைஃப்ல நம்ம பெட்டர்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணி பண்ணும்போது தான் நம்ம வந்து அவங்கள வந்து ஹாப்பி கொண்டு போக முடியும்.
வந்து எம்ஜிஎம் ஹெல்த் கேரா இருக்கட்டும், அதுல ஒர்க் பண்ணக்கூடிய டாக்டர்ஸா இருக்கட்டும், பேஷண்ட்ஸ்க்கு என்ன வேணும் அப்படிங்கறத வந்து ரொம்ப அற்புதமா செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க. அதை வந்து நீங்க இப்ப சொன்னதுல இருந்தே விளக்கங்களா அழகா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு 60 பிளஸ்ல இருக்கிறவங்களுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டை 40 பிளஸ்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கவே முடியாது. அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டிஸே வந்து அதனால பாதிக்கப்படும். அப்படி பாதிக்காம எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம அதற்கான ட்ரீட்மெண்ட்டும் அழகா இருக்கு அப்படிங்கறது சொன்னீங்க. நிறைய பேருக்கு வந்து முட்டுகள்ல பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி இடுப்புல ஒரு வலியோ இல்ல குதிங்கால்லையோ அந்த அந்த இருக்கக்கூடிய மசில்ஸ்ல ஒரு பெயினோ இருக்கு, அதுக்கப்புறம் தான் நான் எனக்கு லேட்டரான் முட்டி வலி வந்தது அப்படின்னே சொல்றாங்க. இப்போ இடுப்பு வலியோ இல்ல கால்கள்ல ஏற்படக்கூடிய அந்த மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய வலியோ முட்டி வலிகளுக்கு காரணமா இருக்கக்கூடுமா?
இல்லை, அதாவது எப்படி எடுத்துக்கோன்னா, இப்போ இடுப்புல இருந்து காலுக்கெல்லாம் நரம்புகள் வரும். ஸோ இடுப்பெலும்பும் கொஞ்சம் தேய்மானம் ஆகலாம், இடுப்புல இருந்து டிஸ்க் ப்ராப்ளம் வரலாம். ஸோ இந்த டிஸ்க் ப்ராப்ளத்தினால காலில் இருக்கிற காலுக்கு போகிற நரம்புகள் அஃபெக்ட் ஆகும் பொழுது கால் வலி, முட்டி வலி எல்லாம் வரலாம். ஸோ அந்த மாதிரி கால் வலி வந்து கால் ஃபுல்லாக ரேடியேட் ஆகிற பெயின் சொல்லுவோம். ரேடியேட் ஆகிற பெயின் அது ஸ்கியாட்டிக்கான்னு சொல்லுவோம். அது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட் ஆக்சுவலாக முட்டிக்கும் இதுக்கும். பட் ஆனால் இப்போ நம்ம வந்து பேஷண்ட் சொல்றது முட்டி வலின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இடுப்புல இருந்து வந்ததா இல்லை முட்டினால இருக்குதா அப்படின்றத நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்றது அவசியம். அதனாலதான் சில நேரங்கள்ல வந்து நம்ம முட்டியில வலின்னு சொன்னாங்கன்னா நம்ம இடுப்புக்கு எம்ஆர்ஐ எடுக்க சொல்ல வேண்டி தேவைப்படலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கன்சிஸ்டண்டா எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும், தேய்மானம் அவ்வளோ இல்லை, தேய்மானம் கம்மியா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இடுப்புக்கும் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்ல வேண்டிய தேவைப்படலாம். ஏன்னா இடுப்புல இருந்து தான் இந்த காலுக்கு போற நரம்புகள் வர்றதுனால அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இந்த நரம்புனாலதான் நம்மளுக்கு உணர்ச்சிகள் இருக்கு, நரம்புனாலதான் நம்மளுக்கு வலி ஃபீல் ஆகுது. இது வந்து ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். சுவிட்சு லைட்டு தான். சுவிட்ச் வந்து நம்மளுடைய இடுப்பெலும்பு ஸ்பைன்ல இருக்கு. இன்கேஸ் அந்த சுவிட்சில் ப்ராப்ளம் இருந்தாலும் லைட் எரியாது. ஸோ நம்ம லைட்டை மட்டும் மாத்துறதுல யூஸ் கிடையாது. சுவிட்சை மாத்தினா லைட் ஏரியா போகுது.
லைட் ஏறி.
அதே மாதிரி இப்போ இந்த லைட் எரியலன்றத லைட்ல ப்ராப்ளமா சுவிட்சில் ப்ராப்ளமான்றதை நம்ம டிசைட் பண்ணோம். அதை டிசைட் பண்றதுக்கு தான் சம்டைம்ஸ் எம்ஆர்ஐ எடுத்து பேக்ல ப்ராப்ளம் இருந்தால் அதை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ற போது நம்மளுக்கு இங்க முட்டியில இருக்கிற வலியை குணப்படுத்தும். ஸோ அதனால தான் it needs like நம்ம டைம். ஜஸ்ட் லைக் that நம்ம வந்து ஒரு ஒரு 5 நிமிஷத்துல போறோம், பெயின் எழுதி கொடுக்குறோம் அப்படின்றதுல சுத்தமா நம்மளுக்கு வந்து அது எம்ஜிஎம் உடைய கான்செப்டே அப்படிதான். ஒரு நாளைக்கு ஒரு மேக்சிமம் ஒரு 10 பேர் மேல பார்க்க மாட்டோம். ஒரு நாளைக்கு ஒரு கன்சல்டேஷன் பார்த்தோம்னா ஒரு 10ல இருந்து 15 பேர் மேல பார்க்கறது கிடையாது. ஸோ அதுங்க ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒரு 20 நிமிஷமும் நம்ம டைம் எடுத்துக்கோம். இது இப்போ நான் சொல்றது இல்லை, மற்ற பேஷண்ட்டே சொல்றது தான். இங்கே மாதிரி டைம் வேற யாரும் எடுத்துக்க மாட்டாங்க இவ்வளோ டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்கன்னுவாங்க. பட் அப்படி ஸ்பெண்ட் பண்ணாதான் நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஜஸ்ட் லைக் that ஒரு 5 நிமிஷம் பேசுனதுல வந்து வெறும் மாத்திரை எழுதி கொடுக்கலாம், இந்த வலியா மாத்திரை எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்பொழுது அவங்க திருப்பி அதே வலியோட திருப்பி திருப்பி அதே சைக்கிள் ரிப்பீட் ஆகணும். இந்த அடுத்த தடவை போறீங்களா, ஓகே பிசியோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் போயிட்டே இருக்குது. புரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணும்பொழுது பேஷண்ட்டுக்கு கன்சிஸ்டன்டான ரிசல்ட் கொடுக்க முடியும்.
ஸோ நம்ம எய்ம் பண்றது அந்த கன்சிஸ்டன்ட் ரிசல்ட்ஸ் தான். அதை கொடுக்கறதுக்கு எப்பவுமே நீங்களும் எம்ஜிஎம்மும் அங்க இருக்கீங்க.
டெஃபினட்டா.
நம்முடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கான அழகான விளக்கங்களும், அது மட்டும் இல்லாம ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்காக எப்படி பர்சனலைஸ்டு கேர் தராங்க, அவங்களுக்கான ஸ்பெசிபிக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையில சில தவறான ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்களையும் ரொம்பவே அழகா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு டாக்டர் சரவணன் அவர்கள் கிளியர் பண்ணாங்க. நேயர்கள் சார்பாகவும் நம்ம நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றி டாக்டர்.
Thank you.